நான் உன்னை கடவுளாக உணர்கிறேன் அப்படின்றது இப்போ ஏன் சொல்றீங்க? அப்புறம் எதுக்கு ராமர் கோயில் கட்டினீங்க? Modi கோயில் கட்டிட வேண்டியதானே?
ஜூன் 4ஆம் தேதி கடவுளுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்குமா? ஜூன் 4ஆம் தேதி
இல்லை மனிதருக்கு அரிதி பெருமை கிடைக்குமா? God versus man, man versus wild பார்த்துருப்போம். ஜூன் 4 வந்து காட் வெர்சஸ் மேன். நான் ஒரு கடவுள் அப்படின்னு நான் சொல்லுங்க, என்கிட்ட என்ன பேசுவீங்க மேற்கொண்டு?
கேமரா ஆஃப் பண்ணுங்க, சாப்பிட போவோம் சொல்லு.
கேமராமேன் என்ன பேசுவாப்புல, எடிட்டர் என்னை பற்றி என்ன நினைப்பா? ஒரு பயம் இருக்கு இல்லையா, நம்மளுக்கு ஒரு கூச்சம் இருக்குது. இப்படி சொன்னால், நான் ஒரு கடவுள்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அதே தான் சார், நான் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன்ட்டு என்ன மீம் போடுவாங்க என்னை பற்றின்னு வந்து எனக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு பயம் இருக்குது. அந்த ஒரு பயம் கூச்சம் இல்லாமல் எப்படி ஒருத்தர் இப்படி பேச முடியும்னு ஷாக்கிங்காக இருக்கு.
ஒரு பிரதம வேட்பாளர் வந்து என்னோட திட்டங்கள்ல இப்படி இருக்குது அப்படின்னா எதிர்கட்சி ஏதாவது பதில் சொல்லும். என்னோட கொள்கைகள் இது அப்படின்னு சொன்னா எதிர்கட்சி ஏதாவது பதில் சொல்லும். நான் ஒரு பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டா எதிர்கட்சியால என்ன சொல்ல முடியும்? ஒரு மிகப்பெரிய தாக்குதல், மாஸ்டர் ஸ்ட்ரோக் நான் நினைக்கிறேன்.
ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் நினைக்கிறீங்க.
ராகுல் காந்தி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். எப்ப நீ கடவுள்னா கொரோனா அப்ப ஆட்களை காப்பாத்தாம ஏன் பாப்பா கைத்தட்ட சொன்ன, விளக்கேற்ற சொன்ன, தட்டில் அடிக்க சொன்ன அப்படின்னு கேலி கிண்டல் செய்யறாரு. இப்ப இந்த Modi யை கேலி கிண்டல் செய்வதுங்கிறது வந்து கடவுளையே கேலி கிண்டல் செய்யறதுன்னு அடுத்த பேசுக்கு நகர்த்துவ வாய்ப்பு இருக்கிறதா?
ஒரு காடுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னதுக்கப்புறம் இப்போ இவர் மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகளையோ விமர்சனத்தையோ வச்சா அது தெய்வ நிந்தனை, சாமி குத்தம் ஆயிரும் அப்படின்ற டோனுக்கு போகிறாங்களான்ற ஒரு பயம் இருக்கு.
பிரதம வேட்பாளருக்கான ரேஸ்ல ஒருவேளை தனிப்பெரும்பான்மை அமையாத பட்சத்துல Modi க்கு அடுத்த சாய்ஸ்ன்னு யாராவது யோகி ஆதித்யநாத்தை யோசிச்சிருவாங்க. அதுக்கு பதிலாக யோகியோடவும் நானே பெட்டர்ங்கிறதுக்கான கால.
கடவுளே நான் இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு யோகி?
வணக்கம். தேர்தல் பிரச்சாரங்கள்ல இந்த வாரம் ஒவ்வொரு தலைவரும் ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அந்த பேசுனதை வந்து பிரச்சாரத்துக்கு எந்த வகையில் அது சம்மந்தப்பட்டது, இல்லை அந்த பிரச்சாரம் எந்த வகையில் வாக்காளர்களை ஈர்க்கும் அப்படின்னு வழக்கமாக நம்ம அலசுவோம். இந்த முறை பிரதமர் ஒன்று பேசியிருக்கிறாரு, அதை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு எனக்கு தெரியல. நீ அந்த வீடியோவை பார்த்தீங்களா?
அது உண்மையிலே இப்போ அதாவது சொல்லலாம், நான் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டேன்னா இதுக்கப்புறம் இந்த கான்வர்சேஷன் என்ன, கேமராமேன் என்ன பண்ணுவார்? இப்போ நான் கடவுள், நான் ஒரு கடவுள் அப்படின்னு நான் சொல்லுங்க, என்கிட்ட என்ன பேசுவீங்க மேற்கொண்டு?
கேமரா ஆஃப் பண்ணுங்க, சாப்பிட போவோம் சொல்லு.
கேமராமேன் என்ன பேசுவாப்புல, எடிட்டர் என்னை பற்றி என்ன நினைப்பா? ஒரு பயம் இருக்கு இல்லையா, நம்மளுக்கு ஒரு கூச்சம் இருக்குது. இப்படி சொன்னால், நான் ஒரு கடவுள்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அதே தான் சார், நான் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன்ட்டு என்ன மீம் போடுவாங்க என்னை பற்றின்னு வந்து எனக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு பயம் இருக்குது. ஆசை இல்லாமலாம் இல்லை, என்னை கடவுள்னு சொல்லி ஊர் கொண்டாடினா ஜாலியாக தான் இருப்பேன். ஆனால் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு பயம் கூச்சம் இல்லாமல் எப்படி ஒருத்தர் இப்படி பேச முடியும்னு ஷாக்கிங்காக இருக்கு.
இல்லை உங்க கடவுள்னு ஊர் சொன்னா பிரச்சனை இல்லை, உங்க கடவுள்னு நீங்க சொல்றீங்கிறதான் பிரச்சனை.
இது வரைக்குமான நானே இல்லை நான் சொல்லிடுறேன். இப்போ பாலா படத்தை பார்த்துட்டு நான் கடவுள் அப்படின்னு வந்து அந்த ஆர்யா மாதிரி திரியிறான். இல்லைன்னா இந்த ஆழ்வார் படத்தில் அஜித் சொல்வார் நான் கடவுள், அந்த மாதிரி நான் சொல்லிக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குது. ஆனால் சொல்லிக்கிட்டா ஊர் என்னை எப்படி பார்க்கும், சுற்றி இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க? ஆங்கர்னு நம்ம உட்காந்து பேசுகிறோம், என்னை மதித்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க ஏதோ ஒன்று, நீங்கள் என்னை எப்படி பார்ப்பீங்க? வீட்டுக்கு போனால் வீட்டில் என்னை என்ன பார்ப்பாங்க?
நான் அதுக்கப்புறம் ஏதாவது ஹச்சுன்னு தும்முனா கூட என்னை எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயம் வந்து சுத்தமாக போயிட்ட ஒருத்தரால தான் இப்படி பேச முடியும் நான் நம்புகிறேன். இது வரைக்கும் ஒரு ஹேட் ஸ்பீச், வழக்கமான ஹேட் ஸ்பீச், முஸ்லீம்ஸ் தான் வந்து நாட்டை கெடுத்துட்டாங்க, நிறைய பேர் இப்போ பல்கி பெருகி விட்டார்கள், எருமை மாட்டை ஓட்டிகிட்டு போயிடுவாங்க, அதுக்கடுத்து இன்னும் என்னென்னலாம் தமிழர்கள் திருடர்கள், இந்த டோனில் என்னென்னவோ பேச, இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு பேச்சு தான் வந்து நான் ஒரு காடாக ஃபீல் பண்ணுறேன். காட் காம்ப்ளெக்ஸில் வந்து இந்த மாட்டிக்கிட்டாரா இல்லை எப்போ இந்த தாட் வந்தது, இல்லை ஆரம்பத்துலேருந்து இப்படி தானா இருக்கா, என்ன சொல்கிறேன்னு தெரில.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் வந்து பைபிள் மேல கையை வச்சு அமெரிக்க அதிபரை பதவி ஏற்றுக்குவார். திடீர்னு ட்ரம்ப் வந்து நான் தான் ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அமெரிக்கா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாட்டுக்கு தலைமை தாங்குகிற ஒரு நபர், ஒரு பிரதம வேட்பாளர் வந்து என்னோட திட்டங்கள்ல இப்படி இருக்குது அப்படின்னா எதிர்கட்சி ஏதாவது பதில் சொல்லும், என்னோட கொள்கைகள் இது அப்படின்னு சொன்னா எதிர்கட்சி ஏதாவது பதில் சொல்லும். நான் ஒரு பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டா எதிர்கட்சியால என்ன சொல்ல முடியும்? அப்படி எதிர்கட்சிகளை
தெய்வ நிந்தனை அப்படின்னு அப்புறம்
நிற்கதியா நிக்க விடுற மாதிரியான ஒரு மிகப்பெரிய தாக்குதல் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு நான் நினைக்கிறேன்.
ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் நினைக்கிறீங்க.
இல்ல இது ஒரு தோல்வி பயத்துல உருவான ஸ்டேட்மெண்ட்டா அப்படின்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
எனக்கு அப்படிலாம் இல்லை. என் தோல் எனக்கு என்னன்னா நேரம் நெருங்க நெருங்க உள்ளார்ந்து என்னென்னலாம் அவங்கள பற்றி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் வந்து தானாக வெளியே வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல ஒரு காட் காம்ப்ளெக்ஸ் பொதுவாகவே தலைவர்களுக்கு இருக்கும்னு தானே சொல்லுவாங்க.
இருக்குங்க. ஆனால் காட் காம்ப்ளெக்ஸ் தான். நான் காடுன்னு எத்தனை தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, சொல்கிறவங்க வந்து காட்மேனாக இருக்காங்க. இப்போ simply the universe has no choice but to accept me அப்படின்னு வந்து நித்யானந்தா சொல்கிறார். அடுத்து வந்து டப்புன்னு இப்படி அப்படின்லாம் பண்ணி இந்த லிங்கம் எடுத்து இப்படி காட்டுறது சாய்பாபா பண்ணுவாப்புல. அடுத்து சத்குரு வந்து அப்படின்னு சிரிச்சுட்டு நானே கடவுள் தான், அகம் பிரம்மாஸ்மி, இந்த மாதிரி வந்து அவங்க சொல்கிறவங்க எல்லாம் வந்து வேற ஒரு செக்டாரா இந்திய மக்கள் வந்து அங்கீகரிச்சே வச்சிருக்காங்க. நீ காடுப்பா,
அதாவது தன்னை கடவுள்னு சொல்ற ஆட்களை இந்திய மக்கள் நம்புகிறார்கள்.
கேவலமாலாம் நினைக்கல, ஒத்துக்கிறோம், நாங்களும் கடவுள் நம்புறோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
எஸ்.
இப்போ சம்பந்தமே இல்லாமல் சேலம் தரணிதரன் குட்டி சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு தவுளோண்டு பிள்ளைங்களை கூட அவங்களாம் வந்து ஒரு அவங்களுக்கே குளிச்சு பல் விளக்கிக்கிறது தெரியுமான்றது கூட தெரியாது, அதே வேற யாரா பண்ணி விடணும், அவங்களையே கடவுளாக ஏற்றுக்கிட்ட பூமி தான் வந்து இதெல்லாம். திருநாவுக்கரசருக்கெல்லாம் வந்து திருக்கதவுலாம் திறக்கலையா, தவுளூண்டு பசங்களுக்கெல்லாம் அதையெல்லாம் ஏற்றுக்க ரெடி. ஆனால் அவங்கள வந்து பொலிட்டிஷியனாக வந்து நீங்கள் ஆட்சி அமைக்க வாருங்கள் அப்படின்னு அவங்கள கூட்டதில்லை. அரசியலையும் ஆன்மீகத்தையும் கரெக்டாக பிரித்து வச்சுருந்தாங்க. இப்போ என்னென்ன ஆகுதுன்னா, நான் ஒரு காடுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னதுக்கப்புறம் இப்போ இவர் மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகளையோ விமர்சனத்தையோ வச்சா அது தெய்வ நிந்தனை, சாமி குத்தம் ஆயிரும் அப்படின்ற டோனுக்கு போகிறாங்களான்ற ஒரு பயம் வருது. இன்னொன்று, நான் மனித நிலையே கிடையாது, நான் அசண்டட், இந்த டிராகன் பாலில் வர மாதிரி நான் சூப்பர் சேயன் ஆயிட்டேன், நருட்டோவில் நான் வந்து வேற லெவலில் போயிட்டேன், இந்த அனிமே பார்க்குற பசங்கள்லாம் வந்து டேங் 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 கையை அமுக்கிறது, அடுத்து எனக்கு பவர் வந்துருச்சுன்னு சொல்கிறது, சக்திமான் பார்த்துட்டு எனக்கு பவர் வருதுன்னு இந்த சின்ன பிள்ளைங்க பிஹேவியரில் வந்து ஒரு பிஎம் கேண்டிடேட் எப்படி, ஒரு எக்ஸிஸ்டிங் பிஎம் எப்படி மாட்டிகிட்டு இருக்காருன்னு வந்து ரொம்ப ஷாக்கிங் அண்ட் ஃபிளாபர்காஸ்ட்.
இல்ல அது அந்த உரையாடல்ல என்னுடைய தாயோட மறைவுக்கு பிறகு நான் வந்து என்ன உணர ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு அல்டிமேட் பர்பஸுக்காக பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட ஆள் அப்படின்னு அவர் சொல்ல வரார். அது ஒரு அர்த்தம், அது ஒரு மெட்டஃபரா நீங்க பார்க்கலையா? அது ஒரு அர்த்தம் வந்து இந்தியாவுக்கான இன்னும் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தலைவனா அவங்க என்ன அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத அரசியல் ரீதியாக அவர் சொல்ல வராரு.
ஒழுங்கா
அதை அவர் தன்னை கடவுள்னு சொல்லிட்டாரு அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்றது எந்த அளவுக்கு அவருக்கு நீங்க அட்வைஸ் பண்றது இல்லை எக்ஸ்பிளேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும்?
புரியுதுங்க. ஆனால் மிடில் ஈஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் எடுத்துக்குவோம். எல்லாரும் இப்ராஹிம் ரைசி பிரதமர்னு அவங்களுடைய அதிகாரமான தாண்டா அவங்களுடைய மதகுருமார்கள் கையில் இருக்கும். அயத்தொல்லா கொமேனி இருக்கார், கொமேனி அவங்க அவர் தான் வந்தாங்க அல்டிமேட். அடுத்து வந்து கலிஃபைட்ஸ் ரூலில் வந்து கலிஃப் தான் எல்லாம். ஆனால் அவங்களுமே கூட வந்து நான் தான் கடவுள்னு சொல்கிற எக்ஸ்ட்ரீமிட்டிக்கு போனதில்லை. கடவுளினுடைய சோசன் மேன் நான் தான். அவர் சொல்ல, modi சொல்ல வந்து ஐ ஆம் த சோசன் ஒன், கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தேவதூதன் அப்படின்றதான் சொல்ல வந்தார் நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு இந்த பயாலஜிக்கலாக பிறக்கவில்லைங்கிற ஸ்டேட்மெண்ட்
இருங்க, டெலிபிராம்டர் இல்லாததுனால நான் அந்த பயாலஜிக்கலாக நான் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னா என்ன? அப்போ இவ்வளோ நாள் அவங்க அம்மா பாவம், Modi யோடைய அம்மா ஓடி ஓடி ஓட்டு போட்டார், modi அம்மாவை பார்க்க போனார், அவருக்கு ஜிலேபி ஊட்டி விட்டார். அதெல்லாம் அந்த தியாகங்கள் அல்ல அந்த சீன்லாம் வந்து அவரே காலி பண்ணிட்டார்.
இல்லை, இது போன தேர்தலுக்கு
ஆமாம், இந்த தேர்தல் இவர் கடவுளாகவே ஆகிட்டார். அடுத்த தேர்தலில் என்ன எப்படின்னு ஒரு மாதிரி யோசிக்கவே முடியல, நிஜமாலுமே பேசவே முடியலைங்க. இது வந்து ஒரு காட் காம்ப்ளெக்ஸ் அதெல்லாம்ன்றெல்லாம் தாண்டி நீங்கள் விமர்சிக்கக்கூடிய இடத்தில் கூட நான் இல்லை. நான் என்னை பற்றி என்ன நினைச்சிட்டு தெரியுமா? நான் என்னை ஒரு கடவுள் மாதிரி நினைக்கிறேன். இந்த திடீர் திரும்ப நான் கடவுள் படத்துக்கே போறேன். ஆர்யா வந்து என்ன பண்ணுவாப்ல, வாரணாசியிலேருந்து அவரும் வருவார், நம்ம modi மாதிரி தான். திடீர்னு வந்துட்டு என்ன பண்ணுவாப்ல, இந்த உள்ளூர்ல இருக்கிற
ஆறு எலெக்ஷன் நிக்கலைங்க வாரணாசியில.
ரைட்டுங்க, அவர் ஏன் நிக்கலாம், அவருக்கு ஒரு சென்ஸ் இருந்தது. அவர் வந்து நான் கடவுள்னு ஃபீல் பண்ணாரு. அவர் வந்து வர்தான் நான் கடவுள் அப்படின்ட்டு அவர் பாட்டின முடியெல்லாம் விரிச்சு போட்டு ஜாலியாக வந்தார். இந்த உள்ளூருக்கு வந்துட்டு என்ன பண்ணுவார், நான் தான்டா கடவுள்னு போலீஸ்கிட்ட சொல்லுவார். அவர் சொல்கிற நான் தான் கடவுள்ன்ற டோன் கேட்டு அங்கே இருக்கிற மாங்காடு சாமி, அங்கே இருக்கக்கூடிய லோக்கலாக பிச்சை எடுத்துகிட்டு இருக்க சாமி எல்லாமே ஷாக் ஆவாங்க. இது வரைக்கும் கடவுளை ஆராதிக்கிற இடத்துல தானே நாங்கள் இருந்தோம், எப்படி இவரே இவரை கடவுள்னு சொல்லிக்கிறாருன்னு ஒரு மாதிரி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பார். அந்த மாதிரி இவர் வந்து இப்போ இருக்கிற பொலிட்டீஷியனுக்குலாம் கொடுக்குறாரு. இதனோட மறைபொருளை நான் பார்க்கறது என்னன்னா, ஒரு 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 யோகா முறை மரபுகளை வந்து பாருங்க. ஒரு யோகின்றவர் யாரு? சதா சர்வகாலமும் கடவுளை நோக்கி தியானிப்பவர், அல்லது கடவுளுடைய பிரதான சீடர், அல்லது கடவுளுடைய பெருந்தொண்டர், அணுக்க தொண்டர். யோகி ஆதித்யநாத் இருக்கார். நான் யோகி ஆதித்யநாத்தை விட நான் தான் சூப்பர் குவாலிஃபைடு கேண்டிடேட் நீங்க எப்படி சொல்லிடுவீங்க? ஜெயிச்சு சொல்லிடுவீங்க. ஒருவேளை ஜெயிக்கல என்ன சொல்றதுக்கு இருக்கு? நான் யோகியை விட நான் தான் பெட்டர் பர்சன் சொல்றதுக்கு, இல்லை யோகியை விட நான் ஹைரார்கியில் மேலே இருக்கேன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? நானும் ஒரு யோகின்னு சொல்லிட்டு தியானம் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே குகையில தியானம் பண்ணிட்டாப்ல. அப்படி அந்த குகையில் அண்டர் வாட்டர் தியானம், குகை தியானம் எக்கச்சக்கமாக பண்ணிட்டாப்ல. இப்போ என்ன சொல்றது? யோகியை விட அந்த யோக மரபுல வந்து ஹைரார்கியில் யார் மேலே இருக்கா? கடவுள் சொல்லிடுவோம். பயாலஜிக்கலாக நான் பிறக்கவே இல்லை, என்னை நேரடியாக படைச்சாங்க. இந்த சீனோசோயிக் தியரிலாம் இருக்கும் இல்லையா, ஏலியன் தியரி, அங்கேருந்து வந்தாங்க, மனிதன் வந்து இங்கே படைக்கப்படவே இல்லை, வேறு வேற்று கிரகவாசிகள் தான் வந்து இங்கே கடவுளாக வந்தார்கள். அந்த மாதிரி வந்து நான் ஒரு அவதார், நான் ஒரு அவதார புருஷர் அப்படின்ற டோனுக்கு அவர் போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, பிரதமர் வேட்பாளருக்கான ரேஸ்ல ஒருவேளை தனிப்பெரும்பான்மை அமையாத பட்சத்துல Modi க்கு அடுத்த சாய்ஸ்ன்னு யாராவது யோகி ஆதித்யநாத்தை யோசிச்சிருவாங்க. அதுக்கு பதிலாக யோகியை விடவும் நானே பெட்டர்ங்கிறதுக்கான கால
கடவுளே நான் இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு யோகி? அப்போ பிள்ளையாரே இருக்கும்போது உங்களுக்கு எதுக்குங்க இங்கே பெருச்சாலி? அந்த யாருங்க அவரு? மூஞ்சுரி எதுக்கு? மூஞ்சுரி இருக்கும்போது பிள்ளையார் இருக்கும்போது நீங்கள் மூஞ்சுரை பிடிக்கிறீங்கன்னா பிள்ளையார் இருக்கேன்ல அப்படின்ற டோனில் அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு வந்து இவர் வந்து நின்று இருக்கார். ஒரு மாதிரி என்ன ஆனால் ஜோக்கெல்லாம் தாண்டி பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்குது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி டிஃபெண்ட் பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை. இதனோட தொடர்புடைய விஷயம் வந்து சம்பித் பத்ரா. சம்பித் பத்ரா என்ன சொல்றாரு? லார்டு ஜெகநாதரே Modi யோட ஃபேனு. அதாவது எப்படி
அவரே நான் மூணு சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டாப்ல.
சொல்றதுக்கு முன்னாடி தெரியணும் இல்லைங்க, நான் சொல்றது தப்புன்ட்டு. சரி, அவர் விரதம் இருந்துட்டாரு.
இல்ல நீங்க சொல்லி முடிச்சிருக்கீங்க, மக்கள் தெரியாம போயிடக்கூடாது.
லார்டு இப்போ என்னது லார்டு ஜெகநாதரே வந்து Modi யோடைய பெரிய ஃபேன் அப்படின்னு வந்து சம்பித் பத்ரா சொல்றாப்புல. அதாவது கடவுளே Modi க்கு வந்து ஃபேனாக இருக்காங்களா. அதாவது இப்போ நீங்கள் கந்தன் கருணை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள்லாம் அடைச்சி போட்டுருவாங்க. இந்திரன்ட்ட போய் கேட்டால் அவரே வந்து என்ன பண்ணுவார், முருகப்பெருமானா, முருகா நீங்கள் இப்படியா அப்படியா ஆஹா ஓஹோன்னு முருகரோட பெருமை ஒரு 10 நிமிஷம் பேசுவாங்க. அதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு காடு இந்திரன் ஒரு காடு, முருகர் இன்னொரு காட், முருகருடைய காடு வந்து இவர் வந்து ஒரு பில்டப் கொடுத்துட்டு முருகர்கிட்ட சரணடைவாங்க. அந்த மாதிரி ஒரு சுப்ரீம் காடாகவும் இருக்கிற காடுகளை விடவும் அவங்களே இவருக்கெல்லாம் ஃபேன் தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி, சொன்னது தப்பு, பேக்லாஷ் வந்துருச்சு, நீங்களாம் இப்படி சொல்லலாமா அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் நான் 3 நாள் விரதம் இருந்துடுறேன்றார். இவர் சொல்ல வேண்டியதானே, நான் சொன்னது தப்பு, நான் 3 நாள் விரதம் இருந்துக்கிறேன், நான் காடெல்லாம் கிடையாது, நான் கடவுளுடைய கடைகோடி தொண்டன் தான், கடவுளுடைய அருள் தான் எனக்கு இருக்கு, மற்றபடி நான் கடவுள் கிடையாது, இந்த மாதிரி நான் சொன்னது தப்புன்னு இவர் ஒரு 3 நாள் விரதம் இருக்கலாம்ல. இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லவே இல்லையே. அதை எல்லாரும் என்கரேஜ் பண்றாங்க பாருங்க, எல்லாரும் ஆமா ஆமா ஆமான்றாங்க.
இல்ல ஒருவேளை தன்னை கடவுள் அல்லது ஒரு பரமாத்மா தன்னை அனுப்பின தூதன்னு சொன்ன பிறகு ராகுல் காந்தி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். எப்ப நீ கடவுள்னா கொரோனா அப்ப ஆட்களை காப்பாத்தாம ஏன் பாப்பா கைத்தட்ட சொன்ன, விளக்கேற்ற சொன்ன, தட்டில் அடிக்க சொன்ன அப்படின்னு கேலி கிண்டல் செய்கிறார். இப்ப இந்த Modi யை கேலி கிண்டல் செய்வதுங்கிறது வந்து கடவுளையே கேலி கிண்டல் செய்யறதுன்னு அடுத்த ஃபேஸுக்கு நகர்த்துவ வாய்ப்பு இருக்கிறதா?
ஆமாங்க, அதற்கும் தமிழ்நாடு வந்து ஒரு முத்தாய்ப்பான உதாரணத்தை முன்னாடியே கொடுத்துருக்கு. தெய்வத்தை மனிதன் தண்டிப்பதா, காவிரியை வச்சுக்க அம்மாவை விட்டுரு அப்படின்ற பேனர் இருந்தில்ல, இதை யாரும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஜெயலலிதா கோயில் கட்ட மாட்டாங்க. அது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக வந்து தெய்வமே என் கடவுளே அப்படின்றத விட்டுருவாங்க. அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்ச அறிவு இருக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு. ஆனால் அந்த போஸ்டரில் வந்து தெய்வம்னு இவங்களை சொல்லிட்டாங்களே, நாமளும் ஒரு தெய்வம் ரேஞ்சுக்கு போயிடுவோம், தெய்வம் ஏன் மணிப்பூருக்கு வரல, தெய்வம் ஏன் வந்து கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்கணும், கண்ணை மூடி கண்ணு திறந்து தெய்வத்தால் எல்லாம் மாத்திர முடியும் இல்லையா, தெய்வம் ஏன் சைனா பேர் சொல்ல மாட்டேங்குது, சீன கடவுளுக்கு மேலே வந்து ஏன் இந்திய கடவுளுக்கு இப்படி ஒரு பயம் இருக்குது, தெய்வம் வந்து எல்லாரோடைய கணக்கு வழக்கெல்லாம் காசு கொடுக்க முடியல, அட்லீஸ்ட் 15 லட்சமாவது கொடுக்கலாம் இல்லையா, கேஸ் மானிய விலையை வந்து குறைக்கலாம் இல்லையா, பெட்ரோல் விலையை குறைக்கலாம் இல்லையா?
நீ உண்மையிலே Modi யை திட்டுறீங்களா கடவுளை திட்டுறீங்களா தெரியலங்க.
ஏங்க நான் திட்டவே இல்லைங்க. திராவிட இயக்கங்கள் ஏன் தோன்றியது, தெய்வங்கள் வந்து தேவையில்லை, நான் வந்து இறை மறுப்பாளர் அப்படின்னு வந்து சொன்ன, ஏன் இவங்கெல்லாம் இப்படி சொன்னாங்கன்ற ஒரு டவுட் வந்து ஜென்சிக்கு இருக்கும் இல்லையா? சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு இவங்க வந்து, அவன் போய் சாமியெல்லாம் கும்பிட மாட்டான். எத்தனை ஜென்சி பசங்க, ஜென்ரேஷன் எக்ஸு, 2K kids எத்தனை பேர் கோயிலில் போயிட்டு ராமா ராமா சங்கரா சங்கரான்னு யார் ஓடுற? யாருமே ஓடவே இல்லை. ஆனால் அவங்களுக்குலாம் ஒரு டவுட் இருக்குல்ல, எதற்காக திராவிட இயக்கங்கள் தோன்றியது, எதற்காக அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்தது, எதற்கு வந்து கோயிலையா எதிர்த்து என்ன கோயில் கொடியவரின் கூடாரமா இந்த மாதிரிலாம் ஏன் பேசுனாங்கன்னு ஒரு டவுட் இருக்கு இல்லையா? இதற்காகத்தான் வந்து அந்த இயக்கங்கள்லாம் தோன்றுது அப்படின்ட்டு திராவிட இயக்க கருத்துக்களுக்கு வந்து வலிமை சேர்க்கிற மாதிரி வந்து இவர் வந்து பேசியிருக்காருன்னு தான் வந்து சொல்லணும்.
இல்லை, ஒரு அரசியல் அதிகாரத்தை அடையிறதுக்குன்னு வந்து அயோத்தியில ராமர் கோயிலை, பாலராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணும்போது பூரி ஜெகநாதர், பூரி சேர்ந்த சங்கராச்சாரியர்கள் வந்து modi அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னப்பவே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ஆனா இந்த முறை தன்னை ஒரு பரமாத்மாவா modi டிக்ளேர் பண்ணும்போது மற்ற மத குருமார்கள் அமைதியா இருக்காங்களே, அவங்க இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க?
இல்லை, இது நீங்கள் வந்து மனித நிலையில் நீங்கள் நினைக்க, இப்போ நான் திரும்ப சொல்கிறதாங்க, இப்போ நான் வந்து சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறது தப்பு நெல்சன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்கிறது தப்புமா, நீ பேசுறது லூசு மாதிரி இருக்குன்னு நீங்கள் என்னை வந்து திட்ட முடியும். இப்போ திடீர்னு நான் உங்கள்கிட்ட வந்துட்டு I think I am God அப்படின்னு நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட என்ன பேசுவீங்க? ஒரு மாதிரி இப்போ நம்மளுக்குள்ளே என்ன ஷாக் இருக்கோ அதே ஷாக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. இதை வந்து டிஃபெண்டே பண்ண முடியாத இடத்துக்கு வந்து அவர் போயிட்டாங்க. 2010 9 10 அகம் பிரம்மாஸ்மி தான் அவர்.
அகம் பிரம்மாஸ்மி தானே. அப்ப modi சொல்ற ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தானே?
இல்லைங்க, அது வந்து நான் பயாலஜிக்கலாகவே கிரியேட் பண்ணப்படவில்லைன்னு நான் சொல்லக்கூடாது. இல்லை, நானும் ஒரு கடவுள், நான் தான் கடவுள், நான் உன்னை கடவுளாக உணர்கிறேன் அப்படின்றது இப்போ ஏன் சொல்றீங்க?
ஓகே,
ஏன் திடீர்னு இப்போ சொல்றீங்க? அப்புறம் எதுக்கு ராமர் கோயில் கட்டினீங்க, modi கோயில் கட்டிட வேண்டியதானே?
கழுத்து கட்டுவாங்க.
அதற்கான ஆயத்த பணிகள் தான் இதுவா? அடுத்து வந்து இப்போ ஒரு நயன்தாராவுக்கு கண்டிப்பாக நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அடுத்த வாட்டி ஜெயிச்சிட்டாங்கன்னா நீங்க எத்தனை நாளுங்க, 15 வருஷம் சிஎம் இருந்தாச்சு, 10 வருஷம் பிஎம் இருந்துச்சு, அடுத்து என்ன கடவுள் நிலைக்கு போகணுன்றது? அடுத்து அவங்க ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக modi க்கு வந்து கோயில் கட்டுவாங்க. அதனுடைய ஒரு இன்ஃபரன்ஸ் தான் என்னன்னா, சம்மந்தம் இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டிலலாம் என்னுடைய செல்ஃபி பூத் இருக்குது, நீங்கள் நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நான் மெரினா பீச்சுக்கு வந்து ஒரு இப்போ ஞாபகம் இருக்காது, 30 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா ரஜினி, கமல், ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, எம்ஜிஆர், கலைஞர், இவங்களோட ஜெயலலிதா, இவங்க ஃபோட்டோலாம் இருக்கும். நீங்கள் அந்த கட் அவுட் இருக்கும், அது பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க வந்து லார்ஜர் தென் லைஃப்னு. இப்போ அதெல்லாம் வந்து விவரம் வந்துருச்சு, ஒன்று கூட அப்படிலாம் இருக்காது. நீங்கள் ஸ்டுடியோவுக்கு போனால் கூட ஒரு புலி சிலை இருக்கும், புலி கூட கூட யாரும் இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிறது இல்லை. அந்த ட்ரெண்டெல்லாம் ஒழிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் இவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஒரு செல்ஃபி பூத்துன்னு சொல்லி அவ்வளோ காசு கொட்டி இறைச்சவங்க modi டெம்பிள், modi க்கு தாம், modi தாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கட்டுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏற்கனவே வந்து இவர் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது முதலையெல்லாம் பிடிச்சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணியிருப்பாரு, காளிங்க நர்த்தனம் வந்து பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தீனை புகழ்வோம் அந்த மாதிரி வந்து இவர் ரெஸ்லிங்லாம் போட்டார், குரொக்கடையில் அப்படியே பிச்சு கடாச்சிட்டு வந்தாருன்னெலாம் பாடப்புத்தகத்தில் இருக்குது. இப்போ அடுத்து என்ன வரும்? அடுத்து அந்த மாதிரியான கதைகள்லாம் நிறையா வரும். அதற்கான ஸ்கோப்ஸ் வந்து உருவாகிறான்னு நினைக்கிறேன்.
ராகுல் காந்தி தவிர வேற யாருமே இந்த குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ல modi யை விமர்சிக்கவும் இல்லை, பெரிய லெவல்ல அவங்க அதை அணுகவும் இல்லை. இது ஒரு பேச பொருளாக கூட மாறலையே.
அவர் என்ன சொல்கிறது, அதான் சொல்கிறக்க எல்லாருக்கும் ஷாக்ங்க. அதே சமயம் யாரும் சப்போர்ட்டும் பண்ணல. வேற இப்போ modi சொல்லியிருந்தாருன்னா இவங்க வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி, இவன் வந்து காசை கொள்ளடிக்கிற ஆள், இவங்களால தான் குடும்பம்லாம் வீணாக போகுது, இந்தியாவை அழிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் சொன்னால் ஏதாவது வருவாங்க. கடவுள்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? இல்லை ஒருவேளை கடவுளுக்கு போய் நம்ம மனிதர்கள் எப்படிங்க சப்போர்ட் பண்ண முடியும்ட்டு அவங்களும் பின்னாடி போயிட்டாங்களான்னு தெரியல. இந்த ஜிவி பிரகாஷ் படம் வந்தாங்க, ஆயிரத்தில் ஒருவன் மியூசிக் போட்டப்ப அந்த அந்த two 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 அந்த மியூசிக் வந்து ஓடும். அது ஓடின உடனே ஒரு குரூப் எல்லாம் என்ன பண்ணாங்க, பான்னு ஒரு மாதிரி கூஸ்பம்ப் ஆயிடுச்சு, ஐயோ நான் வைபாயிட்டேன்ட்டு தூதன் வருவான் மாறி பொழியும் அப்படின்ட்டு புலி டாட்டோ முதுகுல குத்துறது. இப்பயும் ஏதாவது ஒரு ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா கோயிலில் போயிட்டு டைன் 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 டான்ஸ் ஆடு. அந்த போதையில் வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்க. அந்த பாட்டு படம் வந்து ஒரு 5, 15, 16 வருஷம் ஆயிடுச்சு. அதுலேருந்து மெல்ல அவங்க வெளில வந்துட்டாங்க. இப்போ இவர் தான் வந்து தூதன் வருவான் மாறி பொழியுன்ட்டு அவர் வந்து தன்னை ஒரு தேவ தூதனாக நினச்சிக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் வந்து கிளியர்லி என்னன்னா, நான் இன்னும் நகர்ந்து போகிறேன், கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு போராளியாக இருந்து நான் ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு நகர்ந்து போயிட்டு இருக்கேன். இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய டிக்டேட்டர்ஸ் எல்லாம் வந்து நான் தான் உங்களுக்கு கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நோக்கி அவர் நகர்ந்து போயிட்டு இருக்காருன்னு இருக்கு. இது எங்கே போய் நிற்குன்னு தெரியல. யாருக்கு கடவுள்? Modi யாருக்கு கடவுள்? கடவுள் நிலைக்கு போயிட்டாருன்னா என்ன அர்த்தம்? கடவுளை நீங்கள் பார்க்க முடியாது, கடவுள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாப்புல, கடவுள்கிட்ட போயிட்டு நீங்கள் பெட்டிஷன்லாம் கொடுக்க முடியாது, இனிமே நான் உங்களுக்கு ரீச்சபிளே இல்லை அப்படின்னு சொல்ல வராரான்னு எனக்கு தெரியல.
ஜூன் 4ஆம் தேதி கடவுளுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்குமா? ஜூன் 4ஆம் தேதி
இல்லை மனிதருக்கு இது பெருமை கிடைக்குமா? God versus man, man versus wild பார்த்துருப்போம். ஜூன் 4 வந்து காட் வெர்சஸ் மேன்.
கடவுளுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கும், கடவுளுக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கும், கடவுள்
எதுக்கு கடவுள் கூட்டணி? ஏன் நாமினேஷன்லாம் தாக்கல்? எதுக்கு ஒரு அற்ப மானிடர்கள் பண்ற எலெக்ஷன் ப்ராசஸ் எதுக்கு இந்த காடு வராரு? காடுக்கு வேற வேலை இல்லையா? எங்கேயாவது ஒரு கண்டம் விட்டு கண்டம் போய் வேற காடோட சண்டை போடலாம்.
ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, தெய்வம் மனுஷ ரூபான்னு ஏதோ சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
என்னது எனக்கு தெரியாது. தெய்வம் மனுஷ ரூபா அப்படிலாம் ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவரு
அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையாங்கிறேன் நான்.
இல்லைங்க, எனக்கு தெரியல. எனக்கு நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியவே இல்லை. இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொன்னதா எனக்கு வந்து இல்லை. நித்யானந்தர் மட்டும் தான் அப்படி சொல்லியிருக்காரு.
ஒரு ஒரு உலக அளவில் ஒரு வளர்ச்சியினுடைய குறியீடா, ஒரு வல்லரசுக்கு கதாநாயகனுடைய குறியீடா ஒரு பிம்பத்தை கடந்த 10 ஆண்டுகள்ல உருவாக்கி வச்ச ஒரு பிரதமர் உலகம் முழுக்க அமெரிக்கா என்ன பேசுறாங்க தெரியுமா, லண்டன் என்ன பேசுறாங்க தெரியுமா, இஸ்ரேல் என்ன பேசுது தெரியுமா, சீனா என்ன நினைக்குது தெரியுமான்னு பேசிட்டு இருந்துட்டு இந்த தேர்தல் பிரச்சாரத்தை உலக தலைவர்கள் எப்படி பார்ப்பாங்க?
கேவலமாக பார்ப்பாங்க. ரொம்ப சொல்கிறத நீங்கள் பாருங்களேங்க. ஒரு ஒரு மற்ற பிடிக்குது பிடிக்கலிங்க, புட்டினை ஊர் கழுவி ஊற்றிட்டு தான் இருக்கும். பாலஸ்தீன் இப்போ இஸ்ரேல் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள ஊர் கழுவி ஊற்றும். இதெல்லாம் வந்து வழக்கமாக நடக்கிறது. இது வந்து அரசியல் ரீதியான விமர்சனம். அட்லீஸ்ட் உலகளாவிய நாலேஜ் அவங்களுக்கு இருக்குது. இவங்க இதை பற்றி பேசுகிறாங்க. நாங்கள் இப்போ சைனா எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் தாய்வான் மேலே போர் தொடுப்போம், தாய்வான் எங்களுது, அருணாச்சல பிரதேஷ் எங்களுது, டிபெட் எங்களுது, எல்லாமே எங்களுது. அடுத்து அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா கல்ஃபில் வந்து நாங்கள் தான் கண்ட்ரோலில் இருக்கோம்னு சொல்கிறது, உக்ரைன் எங்களுது. ஏதோ ஒரு வகையில் ஒரு அக்ரஷன் காட்டுறதை கூட என்ன பண்ணுவாங்கன்னா, மனிதர்கள் மேலே இருக்கக்கூடிய அக்ரஷன் இல்லை, என்னுடைய ஸ்டேட் எனக்கு ரொம்ப முக்கியம், என் நாடு தான் சூப்பர் பவர் நாடுன்ட்டு நாட்டை சிந்திக்கக்கூடிய கொடுங்கோலர்களாகவே இருந்தாலும் கூட நாட்டை முன்னிறுத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் மற்ற நாட்டை பற்றி எந்த பேச்சுமே வர மாட்டேங்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், நமக்கு பாகிஸ்தான் பஞ்சாயத்து கிடையாது, முடிஞ்சிருச்சு, கருப்பணத்தை தீர்த்தாச்சு, அகண்ட பரம் அமைய போகுது. இனிமே வார்ஃபேர் எல்லாமே எங்க செலிஸ்டியல் வார்ஃபேர் வேற. ஈரேழு லோகத்தில் வந்து எந்த புட்டின் வந்து நான் வந்து தேவதூதன் மேலே நடப்பனா, வார் நடத்துவனா, நான் வந்து வேல்ஹலா, அது என்னங்க அந்த தோர்லலாம் வருமே, வேற டைமென்ஷனில் இருக்கக்கூடிய வேற லோகங்கள் மேலாம் வார் தொடுக்கிறேன்.
நான் வாயை திறக்க மாட்டேனே, இல்லை எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏன் சொல்ல மாட்டேன், என்ன தெரியாது அந்த மாதிரி வந்து அவர் எதுவும் சொல்றது கிடையாது. இவர் சொல்றாருன்னும் போது உலக தலைவர்களை எப்படி பார்ப்பாங்க? சரி, அவருக்கு அந்த காட் காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு போல இருக்கு, இவர் ஒரு தலாய் லாமா மாதிரி இவர் பேசுறாரு, தலைமை லாமாவா இருக்க போறாரு அப்படின்னு தான் நினைக்க தோணும். இல்லையா, ஒரு வேளை நம்ம ஜெயிச்சா கூட 75 வயசு ஆயிடுச்சுன்னா நம்மளை ஆட்சியில் இருக்க விட மாட்டாங்க, அதற்கப்புறம் இப்போ என்ன பண்றது, நான் ஒரு மத குருமான்னு சொல்லி அடுத்து வந்து நான் இன்னும் பிக்சரில் தான் இருக்கேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஓய்வெல்லாம் போயில்லை, ப்ளீஸ் என்னை விட்டுறாங்க, நான் ஒரு தெய்வம்ட்டு பாஜகவினர்கிட்டே மறைமுகமாக கெஞ்சிராரான்னு தோணுது.
ஓகே,
அது வேணா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தப்பி தவறி ஜெயிச்சா கூட, தோத்துட்டா பிரச்சனை இல்லை, ஜெயிச்சிட்டா கூட நம்மளை பிரதமராக கண்டினியூ பண்ண விட மாட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இவங்க வந்து வாஜ்பாய் இல்லை அத்வானி, ஜோஷி, யஷ்வந்த் சின்ஹா, இவங்க எல்லாரையும் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்தோம். நாமளும் அந்த லிஸ்ட்டில் போயிடுவோமோ, நம்மளை மனுஷனாகிட்டா என்ன பண்ணுறது? இந்த 25 வருஷம் பவரில் இருந்துட்ட ஒருத்தர் வந்து you are பவர்லெஸ்ன்னு வந்து அவர் நம்புற சித்தாந்தமே சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அமித்ஷா பிரதமர் ஆகிட்டா என்ன பண்ணுறது? அப்போ நான் ஒரு தெய்வம்னா சொல்லிட்டு வைப்போம் அப்படின்ட்டா ஒரு சேஃப்டி இருக்குல்ல,
அதாவது அந்த பவர்லெஸ் ஸ்டேட்டை பவரா மாத்துறதுக்கான கார்டா வச்சுக்கலாம்.
வேற வழி என்ன? ஆமாம், அரசியல்னா வேற என்ன பண்ணுவீங்க? ஆன்மீகம் தான். இப்போ உண்மையிலே இதுதான் ஆன்மீகம்னா அடுத்து உண்மையிலே பதட்டப்பட வேண்டியது மக்கள் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மக்கள் வந்து இப்போ சேஃபாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இனிமே வந்து சத்குரு, நித்யானந்தா, ஸ்ரீ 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 ரவிசங்கர், அப்புறம் வேற யாருங்க, அஸ்ராம் பாபு, இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்களே, மாதா அமிர்தானந்தமயி, வேற யார் யாரெல்லாம் இருக்கா, மோகன் லாசரஸ், இன்னும் நிறைய பேர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலாய் லாமா, இவங்களுடைய கேடரில் வந்து modi போயிட்டார். இன்னும் அப்புறம் அது அவங்களுக்குள்ள போட்டி, கைலாசா மாதிரி ஒரு தனி தேசத்துக்கு ஒரு போக போறாரா, தனி ஒரு modi ராஜ்யம் அமைய போதா, அகண்ட பாரதன்றது வந்து இப்போ இனிமேல் modi பாரத், modi ராஜ்யம், modi லோகம், அந்த மாதிரி ஏதாவது வரப்போதான்றது. இனிப்பேர் வந்து அவர் ஒரு வேற லீக் போயிட்டார்,
தேர்தலுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு நிலத்துக்கு அதிபராகிறதுக்கான குறியீடா கூட இந்த இந்த பேச்சு இருக்கலாம் இல்லையா?
அவ்வளோதான். ஆமாம் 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 ஆமாம்,
இருக்கலாம். ஜூன் 4ஆம் தேதி பரமாத்மாவுக்கு என்ன முடிவை மக்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பார்ப்போம். இந்த ஆமாம் பார்ப்போம்.
நன்றி அம்மா.
நன்றி நன்றி.